Hello viewers, வணக்கம். Welcome to tickling taste. அட, குக்கரை இதுக்கு கூட பயன்படுத்தலாமா அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப அருமையான கிச்சன் டிப்ஸும் இன்னும் நம்ம வீட்டுக்கு தேவையான உபயோகமான கிச்சன் டிப்ஸும் பார்க்க போகிறோம். நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப சுலபமாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிற டிப் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபர்ஸ்ட் டிப் பார்க்கலாம். பொதுவாக நம்ம கல்யாணத்துக்கு போகும்போதோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ இது போல் நகை எல்லாத்தையும் ஒரே பர்ஸில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு போவோம். அது வளையல், தோடு, செயின் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பர்ஸில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிறது வழக்கமாக இருக்கும். அது போல் செய்கிறனால என்ன ஆகும் அப்படின்னாக்க ஒன்றுக்கு ஒன்று பார்த்திங்கன்னா நகையெல்லாம் மாட்டிக்கும். எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எடுக்கவும் வராது. அதே போல் என்ன ஆகும் அப்படின்னாக்க இந்த நகை வந்து தேயறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ் கூட ஆயிரும். ரொம்ப மெல்லிசான செயினாக இருந்தாக்கா அது டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் நகையை இது போல் நம்ம ஒரே பர்ஸில் போட்டு வைக்காமல் இதுக்கு இன்னொரு சூப்பரான ஆல்டர்னேட்டிவான மெத்தட் பார்க்கலாங்க. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா இது போல் ஒரு சாஃப்டான துணி எடுத்துக்கணும். அது துணியாக இருக்கலாம், இல்லைனாக்கா டவலாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். சிலருக்கு வந்து நகையை வந்து இந்த மாதிரி துணியில் சுற்றி எடுத்துகிட்டு போகிற பழக்கமும் இருக்கும். நாம் துணியில் மட்டும் சுற்றாமல் இது போல் வளையல் எடுத்துக்கிட்டு ஒரு சேஃப்டி பின் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஒவ்வொரு வளையலையும் இது போல் பின் பண்ணி விட்டுறணும். அதே போல் இந்த செயின் எடுத்துகிட்டு அந்த செயினுடைய ஹூக்கு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் மாட்டி அந்த செயினுடைய ஒரு பகுதியை இந்த டவலில் வந்து பின் பண்ணி விட்டுறணும். இது போல் எல்லா நகையும் என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு பின் பண்ணி விட்டுருங்க. இப்படி பண்ணுறனால நகை வந்து ஒன்றுக்கு ஒன்று நகராமல் இருக்குங்க. மோதிரத்தை கூட ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு நாலஞ்சு மோதிரம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாக்க இதே போல் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்க இதில் பின் பண்ணி விட்டுறலாம். நகையெல்லாம் ஒரே இடத்துலையும் இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக டப்பா வச்சு எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியமும் இருக்காது. நகையும் நகரவும் நகராது. இது போல் பின் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணுங்கள், ஒன்றுக்கு ஒன்று உரசாமல் நகையை வந்து இந்த டவலோடு சேர்த்து அப்படியே சுற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறமே இதை நம்ம அந்த பர்ஸில் வச்சுக்கலாம். பர்ஸில் வச்சு விட்டு இதை நீங்கள் ஹேண்ட்பேக்லேயோ இல்லை உங்கள் ட்ரெஸ்ஸு கடியில் நீங்கள் எப்படி வச்சுக்குவீங்களோ அது போல் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாக்கா நகை ரொம்ப சேஃபாகவும் இருக்கும், ஒரே இடத்துலையும் இருக்கும், நமக்கு எந்த விதமான டேமேஜும் ஆகவும் ஆகாது. இந்த டிப்பு ரொம்ப அவசியம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். பெண்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா நம்ம மிக்சி ஜார் தாங்க. இந்த மிக்சி ஜாரை என்ன தான் நம்ம வாஷ் பண்ணி வச்சாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதி வந்து அப்படியே வெள்ளையாக போயிடும். ஏன் இப்படி ஆகுது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய உப்பு தண்ணி தான். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, பல்லு விளக்கக்கூடிய பேஸ்ட் எடுத்துகிட்டு அதை கொஞ்சமாக எல்லா சைடும் அப்ளை பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ஒன்றரை மூடி அளவுக்கு வினிகர் ஊற்றி விடுங்க. வினிகர் இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு பதிலாக ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு இந்த வினிகர் எல்லா சைடும் படுற மாதிரி அப்படியே சுற்றி விட்டுருங்க. அதுக்கும் அடுத்து ஒரு சின்ன ப்ரெஷ் எடுத்துகிட்டு இது மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நாம் ஊற்றின வினிகர் எல்லா சைடும் படணும், அதனால் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாக எல்லா சைடும் தேய்ச்சி விடுங்க. அப்போ பேஸ்ட்டும் வினிகரும் நல்லா ஒன்றா கலந்துட்டு ரியாக்ட் ஆகும். அதே போல் அவுட் சைடு வெளியே இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெளியே இருக்க பகுதியில் கூட கொஞ்சம் இந்த லிக்விடை தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமே இன்னுமே ஒரு தடவை நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் வாஷ் பண்ணி பாருங்கள், அந்த வெள்ளை வந்து இருக்கவே இருக்காது.
உப்பு தண்ணினால் உப்பு கரை படியக்கூடிய அந்த வெண்மை தன்மை போயிடும். இது போல் வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஜார் வந்து அழுக்காவே ஆகவே ஆகாதுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இட்லி தோசைக்கு மாவரைச்சி வச்சுட்டு அது ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் புளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு அருமையான டிப் இருக்குது. அந்த டிப் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பழைய குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரை அடுப்பில் போட்டு ஒரு நல்ல கடுக்குன்னு ஒரு சூடு வர அளவுக்கு சூடு பண்ணிக்கணுங்க. இது நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்க, இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்க மாவை இதில் ஊற்ற போகிறோம். அதுக்கு நடுவில் ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. கிளாஸ் வச்சுட்டு அந்த கிளாஸ் நகராமல் இருக்கிறதுக்கு அதை கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதை சுற்றி நாம் அரைச்சி வச்சுருக்க மாவை ஒரு கால்வாசி அளவுக்கு ஊற்றிக்கணும். அதுக்கும் அப்புறமே இது போல் அந்த கிளாஸை நல்லா திருப்பி விட்டு வேறு எதுவும் ஏர் இருந்துச்சுனாக்கா அந்த ஏர்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். இது போல் பாருங்கள், நல்லா கிளாஸ் வந்து நமக்கு உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் கேஸ்கட் போட்டு மூடி போட்டு அதே போல் விசிலும் போட்டு இதை கம்ப்ளீட்டாக மூடி அந்த அடுப்பு மேலேயே அப்படியே வச்சுருங்கங்க. வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாவு வந்து ரொம்ப அழகாக பொங்கியிருக்கும். நமக்கு ரொம்ப அவசரமான நேரத்தில் காலையில் அவசியம் இட்லி தோசை வேணும், இல்லை நைட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தாங்க வச்சேன், அழகாக பொங்கி வந்துருச்சு. இதில் இப்போ இனிமேல் நம்ம இட்லியோ தோசையோ என்ன வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். எப்போ மாவு அரைச்சி வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நம்ம காத்திருப்போம். ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே இந்த மாவை எப்படி புளிக்க வைக்கலாம் அப்படிங்கிற டிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். முக்கியமாக அந்த குளிரான ஊரில் இருக்காங்கல்ல, அந்த குளிர் பிரதேசத்தில் இருக்கவங்களுக்கு இந்த டிப்பு அவசியம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாவு புளிக்கிற வித்தியாசமான மெத்தடை செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் அவசியம் எனக்கு சொல்லுங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். ஊதுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ஊதுபத்தி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்க, இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த வாசனையான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்துக்கணும். குச்சியிலேருந்து நல்லா ரெண்டு மூணு தடவை இப்படி திருக்கி திருக்கி எடுத்தீங்க அப்படின்னாக்கா மேலே இருக்கக்கூடிய அந்த வாசனை பகுதி மட்டும் நமக்கு வந்துடும், குச்சி மட்டும் தனியாக வந்துடும். இந்த குச்சியை தூக்கி போடாதீங்க. இதுக்கும் ஒரு டிப்பு சொல்கிறேன். இது போல் ஒரு வேஸ்ட்டான சின்ன டப்பாவில் இதெல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் அதே போல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கம்ஃபர்ட்டும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கும் மேலே ஒரு மூடி போட்டு மூடி போட்டுருங்க. அந்த மூடியில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஓட்டைகள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூமில் தாங்க வைக்க போகிறோம். பாத்ரூமில் வரக்கூடிய ஸ்மெல்லு, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன கொசுக்கள், இது ரெண்டையுமே வந்து இந்த வாசனை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சூப்பராக அப்சர்வ் பண்ணிக்கும். முக்கியமாக நம்ம தண்ணி போகக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜல்லடை பகுதி கிட்ட வச்சுருங்க. பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் எதுவும் காசு கொடுத்து கடையில் வாங்காமல் இது போல் வாரத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம காசு ரொம்ப மிச்சமாகும். இந்த டிப் பிடிச்சிருந்தா அவசியம் லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
ஊதுபத்தி குச்சியை தூக்கி போட வேண்டாம்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா புக் மார்க்காக யூஸ் பண்ண போகிறோங்க. புக் மார்க்குன்றது என்ன அப்படின்னாக்கா அடையாளம்னு சொல்லலாம். நாம் வந்து ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருப்போம், அதுக்கு இடையில வந்து ஏதாவது ஒரு அடையாளம் வைப்போம் பார்த்தீங்களா? அந்த அடையாளமாக நாம் இந்த குச்சியை பயன்படுத்திக்கலாம். அது குழந்தைங்க படிக்கக்கூடிய புத்தகமாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய டைரி, அது எதில் வேணாலும் இருக்கலாம். அதை வந்து நம்ம இதில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இந்த குச்சி நம்ம வைக்கிறனால நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரொம்ப சின்ன டிப்பு தான், ஆனால் எஃபெக்டிவான டிப்பு. அவசியம் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நீங்கள் இந்த குச்சியை எப்பவும் தூக்கி போடாதீங்க. வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இட்லி குக்கரில் பொதுவாக நம்ம இட்லி ஊற்றிட்டு உடனே இந்த இட்லி தட்டை எடுத்து இட்லியை வெளியே எடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அப்படி எடுத்தோம் அப்படின்னாக்கா இட்லி எல்லாம் பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அந்த சமயத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா நம்ம பியூரிட் இருக்குது பார்த்தீங்களா மேலே, அந்த பியூரிட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சமாக பின்னாடி சைடு இது போல் திறந்து விடுங்க. திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி எடுத்தீங்க அப்படின்னாக்கா உடனே எடுத்துடலாம். இட்லி தட்டில் இட்லியும் ஒட்டாது, அதே போல் இட்லி பிஞ்சுக்கிட்டும் வராது. காலையில் ஸ்கூலுக்கு போகிற அவசரத்துலையோ இல்லை ஆஃபீஸ்க்கு போகிற அவசரத்துலையோ நம்ம இட்லியை உடனே தட்டிலேருந்து எடுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு ஃபேன் காற்றுல போட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி அவசரமான டைமில் இது போல் நீங்கள் தண்ணியை பின்னாடி கொஞ்சமாக போட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னாக்கா இட்லி மேலே தண்ணியும் படாது, நமக்கு இட்லியும் உடனே கிடச்சிரும். இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி சொன்ன டிப்பு எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே உபயோகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.